Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் உயிருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பில் திடீர் மாற்றம், ஸ்னைப்பர் தாக்குதலுக்கு திட்டமா? லயன் அறைகளில் வசிக்கும் மக்களை சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக வலுப்படுத்துங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி உறுப்பினருக்கு கொலை மிரட்டல். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, பலர் கைது. இளைஞர் ஒருவரை கொடூரமாக கொலை செய்த பெண்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பேரில் இணைய மோசடி, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. 3 பேரிடம் சிக்கிய அனுர வீட்டின் வரைபடம், அனுரகுமாரவை படுகொலை செய்ய திட்டம். முடங்கும் வைத்தியசாலைகள், வேலை நிறுத்தத்தில் குதிக்கவுள்ள வைத்தியர்கள். யாழ் வல்வெட்டித்துறையில் மீட்கப்பட்ட வெடிகுண்டுகள், சிக்கிய சந்தேக நபர்கள் மூவர். சிறைக்குள் உயிர் மாய்த்து கொண்ட கைதி தீவிரமாகும் விசாரணை. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமாரவை படுகொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அதனை நான் கடந்த காலங்களில் பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் தற்போது தகவல்களை பகிர்ந்து கொள்வதை நிறுத்தியுள்ளேன் என்று ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியான அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். அத்துடன் ஸ்னைப்பர் தாக்குதலுக்கும் வெளிநாட்டிலிருந்து அனுரவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கு இவ்வாறு பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளமையானது நாட்டின் சட்ட ஒழுங்கையும் பாதுகாப்பு நிலவரங்களையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. அத்துடன் பாதாள உலக குழு உறுப்பினர்களை குறிவைத்து அனுர அதிரடி வேட்டைகளை நடத்தி வருகின்ற நிலையில் இவ்வாறு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் உறுப்பினராக வேடமணிந்து அங்கு உள்நுழைந்து தற்கொலை தாக்குதலோ அல்லது கிளைமோர் தாக்குதலோ அல்லது நடத்த முற்பட்ட போது கைது நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நமது நாட்டின் தேசிய தேயிலை உற்பத்தியில் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் அண்ணளவாக 60% பங்களிப்பை பெற்றுத் தருகின்றனர். தேயிலை தோட்ட காணிகளில் 30% அல்லது 40% ஆனவை இவர்களுக்கு உரித்துடையதாக காணப்படுகின்றன. சிறிய அளவிலான காணிகளை வைத்திருப்பவர்கள் பெரும் பங்களிப்பை பெற்றுத்தரும் போது பெரும் காணி உரிமைகளை வைத்திருக்கும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் அல்லது தனியாருக்கு சொந்தமான எஸ்டேட் நிறுவனங்கள் குறைவான பங்களிப்பை வழங்கி வருகின்றன. இன்னும் லயன் அறைகளில் கஷ்டப்படும் மக்களை சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றி அவர்களுக்கு மூலதனத்தை பெற்றுக் கொடுப்பதன் மூலம் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காணலாம். ஒரு வீடு போலவே செய்கைகளுக்கான காணியும் கிட்டும். பயன்படுத்தப்படாத காணிகளை இவர்களுக்கு பெற்றுக் கொடுத்து பெரும் எண்ணிக்கையிலான சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களை உருவாக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். கௌரவ ஹெக்டர் அப்புகாமி தலைமையிலான சுற்றாடல் கமத்தொழில் மற்றும் வளங்களின் நிலைத்தன்மை பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு அண்மையில் கூடியது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். கோமாகம பிரதேச சபை தவிசாளரும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினருமான கஷுன் ரட்நாயக்கவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் தேதி நண்பகல் அலுவலகத்தில் பொதுமக்கள் தினத்தை நடத்தி கொண்டிருந்த போது அலுவலக கைபேசிக்கு அழைப்பெடுத்து கந்தையா என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட ஒருவராலேயே இந்த கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு இதன் ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதேவேளை இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்பில் 16 பேரும் சந்தேகத்தின் பேரில் 678 பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 278 பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 169 பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 24 சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 15 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 4139 பேரும் என இவ்வாறு விசேட சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மொனராகலை பிரதேசத்தில் காதலனை தாக்கி வலுக்கட்டாயமாக விஷம் கொடுத்ததாக கூறப்படும் காதலியும் அவரது 2 சகோதரிகள் மற்றும் உறவினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 29, 32 மற்றும் 36 வயதுடைய 3 பெண்களும் 25 வயதுடைய ஒரு ஆணும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குடும்ப தகராறு காரணமாக ஒருவர் விஷம் குடித்து மொனராகலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. கிடைத்த தகவலின் அடிப்படையிலே போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பிரேத பரிசோதனை போது அது திட்டமிட்ட கொலை என்று தெரிய வந்ததாகவும் வலுக்கட்டாயமாக விஷம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையிலே 4 கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்படும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் தொடர்பில் நிதி மோசடி சம்பவங்கள் தொடர்பாக பணியகத்துக்கு கிடைக்கும் முறைப்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த விளம்பரங்களில் பெரும்பாலானவை போலியானவை என்றும் அவை பணியகத்திடமிருந்து ஒப்புதல் பெறவில்லை என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வேலை தேடுபவர்கள் அத்தகைய வேலைகளை வழங்கும் நிறுவனம் பணியகத்தின் செல்லுபடியாகும் உரிமத்துடன் சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதையும் வேலைவாய்ப்பு பணியகத்தால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா என்பதையும் பணம் செலுத்துவதற்கு முன்பு அல்லது பயண ஆவணங்களை ஒப்படைப்பதற்கு முன்பு சரிபார்க்க வேண்டும் என்றும் அந்த பணியகம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் குறித்த மோசடி நிறுவனங்கள் தனிநபர்கள் பற்றிய தகவல் யாரிடமாவது காணப்படுமாயின் 011 288 2228 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அல்லது 1989 என்ற துரித தொலைபேசி மூலமாகவோ சிறப்பு புலனாய்வு பிரிவின் காவல் பிரிவுக்கு முறைப்பாடளிக்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்வதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக இலங்கை போலீசாரை அரசியலில் இருந்து விடுவிப்பதற்கான சர்வதேச அமைப்பின் உறுப்பினர் அஜித் தர்மபால முன்னரே பகிர்ந்து கொண்டிருந்த நிலையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப்பட இருப்பதாக செய்திகள் வெளிவரும் சூழ்நிலையில் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளமையானது நாட்டின் சட்ட ஒழுங்கு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது என்றும் அவர் இதன்போது மேலதிக தகவல்களை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவாக உறுப்பினர் வேடமணிந்து இவ்வாறு ஜனாதிபதியை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் கருணாவின் தரப்பைச் சேர்ந்த முன்னாள் போராளிகளாக இருக்கலாம் என்று அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களை விசாரிக்கும் போது அவர்களிடமிருந்து ஒரு வீட்டின் உட்புற மற்றும் வெளிப்புற தோற்றங்கள் வரைபடங்கள் கிடைக்கப்பெற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது அனுரவின் வீட்டு வரைபடமாக இருக்கலாம் எனவும் அஜித் தர்மபால சந்தேகம் எழுப்பியுள்ளார். இவ்வாறு இருக்க ஜனாதிபதியின் பாதுகாப்பு கடந்த 1-2 மாதங்களாகவே வழமைக்கு மாறாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இதனால் ஜனாதிபதி அனுர மிகுந்த பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதிக்கு இவ்வாறு பாதுகாப்பு இல்லாவிடில் மக்களுக்கு எவ்வாறு பாதுகாப்பு இருக்கும் என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை கேள்விக்குள்ளாக்கும்படி இவ்வாறு கேள்விகளை வெளிப்படுத்தியுள்ளார். நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கவுள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் சங்கம் எச்சரித்துள்ளது. குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்திய பிரபாத் சுகததாச மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தன்னிச்சையான இடமாற்ற முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாளைய தினம் போராட்டத்தில் குதிக்கவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிறுவனங்களில் ஏற்படக்கூடிய சேவை முடக்கத்திற்கான முழு பொறுப்பையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஏற்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ் வல்வெட்டித்துறை பகுதியில் விடுதலை புலிகளின் வெடிகுண்டு என சந்தேகிக்கப்படும் குண்டு மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நேற்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இவர்களை கைது செய்தனர். வல்வெட்டித்துறை பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் வல்வெட்டித்துறை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த வெடிகுண்டுகளை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் மூவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தனர். அந்த நிலையில் சந்தேக நபர்கள் மூவரும் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்னர் இந்தியாவில் தங்கி நிற்பதற்கான ஆவணங்கள், விசா என்பவை இல்லாத நிலையில் இந்திய காவல்துறையினரினால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களை விசாரணைகளின் பின்னர் செவ்வாய்க்கிழமை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தினர். அந்நிலையில் குறித்த மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கிய வேளை மூவரையும் விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். குளியாப்பிட்டிய சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் நேற்று பிற்பகல் தான் அணிந்திருந்த சாரத்தால் கழுத்தில் சுருக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சந்தேக நபர் கழுத்தில் சுருக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதை அறிந்த சிறைச்சாலை அதிகாரிகள் உடனடியாக அவரை வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர் அதற்கு முன்பே உயிரிழந்து விட்டதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு உயிரிழந்தவர் எரேபொல சிறிபெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்தவர். சந்தேக நபர் மீது கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அதற்கமைய குறித்த சந்தேக நபர் கொள்ளை சம்பவம் ஒன்று தொடர்பான அடையாள அணிவகுப்புக்காக முன்னிலைப்படுத்தப்படவிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிரிழந்த சந்தேக நபரின் சடலம் தற்போது குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் நீதவான் விசாரணைகள் மற்றும் பிரேத பரிசோதனைகள் இடம்பெறவுள்ளன. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.